இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சென்ட் காலன் சுரங்கப்பாதையில் கோர விபத்து, மூவர் பலி. வீடு ஒன்றில் அனாதரவாக கிடந்த சடலங்கள், போலீசார் தீவிர விசாரணை. குழந்தைகளுடன் பாலியல் சேட்டை செய்த பாதிரியார் அதிரடி நீக்கம். சூரிச்சில் 233 பயணிகளுடன் மயிரிழையில் தப்பிய விமானம். எலி தொல்லைகளால் திக்குமுக்காடும் சென்ட் காலன் நகரம். தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. திபெத்தின் ஆன்மீக தலைவர் தலாய் லாமா சுவிட்சர்லாந்துக்கு விஜயம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் வார இறுதியில் அவர் சுவிட்சர்லாந்துக்கு விஜயம் செய்வார் என கூறப்படுகிறது. இதுவரையில் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் ஏதும் வெளியிடப்படவில்லை. எனினும் இந்த விஜயத்திற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் 23 மற்றும் 24ஆம் தேதிகளில் தலாய் லாமா சுவிஸ் விஜயம் செய்வார் என திபெத்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. 8000 திபெத்தியர்கள் சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் அதிக எண்ணிக்கையிலான முட்டைகள் இறக்குமதி செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் இவ்வாறு முட்டை இறக்குமதி செய்யப்பட உள்ளது. முட்டை பயன்பாடு அதிகரிப்பு காரணமாக இறக்குமதியை அதிகரிப்பதற்கு மத்திய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. மத்திய பொருளாதார விவகார கல்வி மற்றும் ஆய்வு திணைக்களம் இது தொடர்பில் அறிவித்துள்ளது. முட்டையை கொள்வனவு செய்வதற்கு வழங்கப்பட்ட அனுமதியை மேலும் விஸ்தரிப்பதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. முட்டை கைத்தொழிலில் ஈடுபட்டு இருப்பவர்கள் விடுத்த கோரிக்கைக்கு இணங்க இவ்வாறு முட்டை அதிகளவில் இறக்குமதி செய்யப்பட உள்ளது. 7500 தொன் எடையுடைய முட்டை இறக்குமதியானது 24,928 தொன்னாக அதிகரிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கோவிட் பெருந்தொற்று காலம் முதல் சுவிட்சர்லாந்தில் முட்டை நுகர்வு அதிகரித்துள்ளதாகவும் அந்த பழக்கம் தொடர்ச்சியாக நீடிப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 10 ஆண்டு கால பகுதியில் நாட்டின் முட்டை நுகர்வானது சுமார் 35% அதிகரித்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டில் சராசரியாக தனிநபர் ஒருவர் 186 முட்டைகளை நுகர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பிரதான சுற்றுலா தலங்களுக்கான ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக இவ்வாறு ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டன. குறிப்பாக கடும் மழை பெய்து வருவதால் இவ்வாறு சில பகுதிகளுக்கான ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரையில் ஸ்வீலூட் சைனன் மற்றும் கிரிண்டல் வால்ட் பகுதிகளுக்கான விமான சேவை இடைநிறுத்தப்படவுள்ளது. ரயில் சேவைக்கு பதிலாக பஸ் சேவை முன்னெடுக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இன்றைய தினம் மாலை முதல் இந்த பஸ் சேவை ஆரம்பிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புயல் காற்று மற்றும் கடும் மழை காரணமாக குறித்த ரயில் பாதை சேதமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மரங்கள் முறிந்து விழுந்தது உள்ளிட்ட சில காரணிகளினால் இவ்வாறு போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் சென்ட் காலன் கண்டோனின் பாசன்ஹைட் அருகேயுள்ள we Halton சுரங்கப்பாதையில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். இந்நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த 67 வயதுடைய ஓட்டுநர் ஒருவரும் தற்போது மரணமடைந்துள்ளார். குறித்த கோர விபத்தில் தற்போது வரை மூவர் பலியாகியுள்ளனர். ட்ரக் வண்டி ஒன்றும் 3 கார்களும் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. ட்ரக்கில் மோதுண்ட கார் சில மீட்டர்கள் இழுத்து செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. விபத்து காரணமாக சுரங்கப்பாதையில் சில மணித்தியாலங்கள் போக்குவரத்து செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் விபத்து தொடர்பாக சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து செய்திகள் தொடரும். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். சூரிச்சில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஓட்டுநர் பயிற்சி மற்றும் பாடநெறி முதல் ஆங்கிலம், இத்தாலி, பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் மொழி கற்கை நெறிகளுக்கான நம்பிக்கையான கல்வி நிறுவனம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். சுவிஸ் விமான நிறுவனத்துக்கு சொந்தமான ஏர்பஸ் A330 விமானம் இன்று சூரிச் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட வேளை பாரிய விபத்திலிருந்து தப்பியது. சூரிச்சிலிருந்து சிகாகோவிற்கு புறப்பட்ட LX06 விமானத்தின் விமானிகள் மணிக்கு 200 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுபாதையில் சென்று கொண்டிருந்த போது அதனை நிறுத்தினார். விமானத்தோடு பறவை மோதியதாக சந்தேகிக்கப்படுகிறது. விமானமானது பராமரிப்பு துறையால் ஆய்வு செய்யப்பட்டு அதில் உள்ள 233 பயணிகளுக்கு மாற்று ஒழுங்குகள் செய்யப்பட்டன. இன்று காலை 10 மணியளவில் இடம்பெற்ற சம்பவத்தை அடுத்து சூரிச் விமான நிலையத்தின் விமான போக்குவரத்து முடங்கியது. சுமார் 40 நிமிடங்களுக்கு பின்னரே மீண்டும் விமான பயணங்களை தொடங்க முடிந்ததாக விமான நிலைய அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தினார். சுவிட்சர்லாந்தில் உள்ள பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் பாடசாலைக்கு செல்லும் பயணம் குறித்து கவலை அடைந்துள்ளனர். அவர்கள் குறிப்பாக போக்குவரத்து விபத்துகள், கடத்தல்கள் அல்லது பிற குழந்தைகளால் கொடுமைப்படுத்துதல் பற்றிய கவலைகளுக்கு உள்ளாகி இருக்கின்றனர். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் பாடசாலை பயணத்தை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பது குறித்து ஜெனரல் இன்சூரன்ஸ் நடத்திய ஒரு ஆய்வில் இது தெரிய வந்துள்ளது. 4 முதல் 11 வயது வரையான குழந்தைகளை கொண்ட பெற்றோர் 521 பேர் இந்த ஆய்வில் பங்கேற்றனர். இதன்படி 84% பெற்றோர் போக்குவரத்து விபத்துகளை பற்றி கவலைப்படுகின்றனர். அதேவேளை 62% பேர் தாக்குதல்கள் மற்றும் கடத்தல்களுக்கு பயப்படுகின்றனர். 25% பேர் பள்ளி மாணவர்களுக்கிடையே கொடுமைப்படுத்துதல் குறித்து கவலை வெளியிட்டுள்ளனர். 58% பெற்றோர் தெருக்களை கடப்பது, குறிப்பாக பெரிய நகரங்களில் நெரிசலான வீதிகளில் மிகவும் ஆபத்தானதாக கருதுகின்றனர்.
சென்ட் காலன் மாகாணத்தில் உள்ள அல்டன் ஹைன் என்ற இடத்தில் 48 வயதுடைய ஒருவரும் 41 வயதுடைய ஒருவரும் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். அல்டன் ஹைனில் உள்ள வீசன்ஸ்திராசவில் நேற்று பிற்பகல் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 48 வயதுடைய ஆணும் 41 வயதுடைய பெண்ணுமே சடலங்களாக மீட்கப்பட்டனர். அந்த வீட்டில் குடும்ப வன்முறை குற்றம் நடந்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர்கள் ஒரே குடும்ப பதிவை கொண்டவர்கள் என்றும் அவர்களின் மரணத்துக்கான காரணம் குறித்து விசாரித்து வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். டிசினோவில் பல்வேறு பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட பாதிரியார் இடைநீக்கம் செய்யப்பட்டார். குழந்தைகளுடன் பாலியல் செயல்கள், பாலியல் வற்புறுத்தல், எதிர்ப்பு திறன் இல்லாத நபர்களுடன் பாலியல் செயல்கள் மற்றும் ஆபாச படங்களை எடுத்தது போன்ற குற்றங்களில் ஈடுபட்டதாகவே அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அந்த பாதிரியார் வெளிநாட்டினரை ஒருங்கிணைப்பதற்கான கண்டோனல் ஆணைக்குழுவில் வகித்த பதவியிலிருந்தும் ஆசிரியராக பணிபுரிவதில் இருந்தும் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு டிசினோ அரசாங்கத்தின் தகவல் தொடர்பு அதிகாரி தெரிவித்தார். அந்த நபர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குற்றவியல் நடவடிக்கைகளின் முதல் முடிவுகள் கிடைக்கும் வரை அவர் இடைநிறுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சென்ட் காலன் நகரம் தொடர்ந்து எலித்தொல்லையை எதிர்நோக்கி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது குறிப்பாக ரயில் நிலையத்திற்கு அருகில் உள்ள கான்ஹவுஸ் பிளாட்ஸில் அமைதியின்மை ஏற்படுத்துகிறது. பிப்ரவரியிலிருந்து நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர அதிகாரிகள் முயற்சி செய்தும் பலனில்லை. விஷ தூண்டில் போடப்பட்டாலும் எலி பெருகிக் கொண்டே இருந்தன. ஒரு புதிய நடவடிக்கையாக நகரம் இப்போது கான்ஹவுஸ் பிளாட்ஸில் உள்ள மரங்களை சுற்றி கட்டடங்களை நிறுவ திட்டமிட்டுள்ளது. எலிகள் அங்கு மறைந்திருக்கும் இடங்களை பயன்படுத்தி மேலும் பரவுவதை தடுப்பதற்கெனவே இந்த நடவடிக்கை என தெரிவிக்கப்படுகிறது. பிரச்சினை தீவிரமாக எடுத்துக் கொள்ளப்பட்டாலும் சென்ட் காலன் பாரிய எலித்தொல்லையால் பாதிக்கப்படவில்லை என்பதை நகர காவல்துறை வலியுறுத்துகிறது. இருப்பினும் எலிகள் நிலைமையை மோசமாக்கும் என்பதால் மீதமுள்ள உணவை கவனக்குறைவாக விடக்கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். கட்டடங்கள் உண்மையில் எப்போது நிறுவப்படும் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இந்த நடவடிக்கை எலிகள் நீண்ட காலத்திற்கு மறைந்து போகுமா அல்லது அவை வேறு இடத்தில் குடியேறுமா என்பதும் தெளிவாக இல்லை. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவி இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை ஒவ்வொரு நாளும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com ஐ அணுகுங்கள். வணக்கம்.